நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் சந்திச்சிட்டு இருக்க நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு எப்போ தான் நல்ல ஒரு தொழில் அமையும், எப்போ தான் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செட்டில் ஆவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் கேள்வி கேட்டிருந்தீங்க. இந்த கடகராசியில் கடக லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஜீவன் அதிபதி செவ்வாயாக இருக்கிறார். ஜீவஸ்தானத்தில் அதிபதியான செவ்வாய் 5ஆம் அதிபதியாகவும் இருக்கிறார். அதோட கூட கேத்திர திரிகோணத்திற்கு அதிபதியாக செவ்வாய் லக்னாதிபதி சந்திரனோட நட்பு கிரகம் என்பதனால இந்த லக்னத்தில் பிறந்தவங்க மிகச்சிறந்த யோகக்காரன் ஆவாங்க. இவங்க ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமையும், நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே கடக ராசியில் கடக லக்னத்தில் பிறந்தவங்க சிறந்த நிர்வாகத்திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதிகார குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக அரசு சார்ந்த துறையில் அதிகார அதிகமாக இருக்கும். சூரியன் கடக லக்னத்திற்கு 10ஆம் வீடான மேசத்தில் உச்சம் பெறும்போது செவ்வாய் சேர்க்கை ஏற்படும். அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பதவி உயர்வு, அரசாங்க வேலை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமையும், நல்ல ஒரு அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் பொருந்தும், ஒரு சிலருக்கு இது கரெக்டாக பொருந்தாது. உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது, கரெக்டாக இருக்கா, இந்த கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு பொருந்தும். சரி, உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்வார். உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் எப்பவுமே சாமர்த்தியசாலிங்க. என்ன ஒன்று, மனது மட்டும் அப்பப்போ கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சில சில டைம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் ஒரே மாதிரி தான் சமமாக பார்ப்பாங்க. ஏன்னா அடிக்கடி உங்களுடைய வாழ்க்கையில் டக்குன்னு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும், டக்குன்னு ஒரு இன்பமான சூழ்நிலையும் உடனுக்குடனே நடக்கும். அதனால் உங்களுடைய குணமும் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே சமமாக பார்க்கக்கூடிய மனோபக்குவம் உள்ள ஒரு குணம் உள்ளவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. எதையுமே ஆழமாக யோசிக்கக்கூடியவங்க, மனைவியின் மீது அதிக அன்பு பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி மன வாழ்க்கையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். என்ன ஒன்று, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டு, அல்லது மூத்த சகோதரர் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு திருமணம் முடித்ததுக்கு அப்புறம் தான் இந்த கடகராசி என்பர்கள் திருமணம் செஞ்சுப்பாங்க. தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வாழ்க்கையில் செட்டில் ஆவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. உங்களுடைய வீட்லேயும் நீங்கள் அப்படி தான் திருமணம் பண்ணிக்கிட்டீங்களா? உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்து முடிச்சுட்டு ஒரு செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடகராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சிறிது முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த பெரிய தடை எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சி ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசியில் சூரியன் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கிறார். அதனால் தலைமை பதவி இதெல்லாம் உங்களை தேடி வரும். குறிப்பாக அரசாங்க வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் நல்ல ஒரு தொழில் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமையும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கடன் வாங்க வேண்டிய பிரச்சனை இருக்காது. பெருசாக இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் மூலிமா வருமானம் கிடைக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக உங்களுடைய உழைப்புக்கு போதுமான வருமானம் கிடைக்காம கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் உயர்கல்வி படிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தொடங்குங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராகு பகவானும் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால சுய ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப தொழில் இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் பெரிதாக தொடங்காமல் சிறிதாக முதலீடு போட்டு தொடங்குங்க. கடன் வாங்கி தொழில் தொடங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். பேராசை காரணமாக ஒரு சிலர்லாம் பெருசாக ஏதாவது சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பெருசாக தொழில் தொடங்கி ஆடம்பரமாக கிராண்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மற்றவங்க முன்னாடி நல்லா கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்வீங்க.
அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு சிறிய தொழிலாக செய்யுங்க. உங்களுடைய கையில் இருக்கிற காசை வச்சு தொழில் தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கேதுவால் பெரிய பாதிப்பு இந்த காலகட்டத்தில் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்படும். பருவ வயதில் இருக்கிறவங்களுக்கு சுற்றுலா செல்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் 13, 14, 15ஆம் தேதியெலாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியில் கொஞ்சம் சுற்றுறது, வெளி பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதேமாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இந்த காலகட்டத்தில் இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம், யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். உணவு கட்டுப்பாடு ரொம்பவும் அவசியம். அதேமாரி கோகுல அஷ்டமி அன்னைக்கு ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எள்ளுருண்டை படைத்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் கோகுல கிருஷ்ணனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கோகுல கிருஷ்ணரை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் ஒரு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் சின்ன சின்ன படபடப்பை ஏற்படுத்துவார். கொஞ்சம் அவசரமான முடிவுகளை எடுக்க வைப்பார். வேகத்தோட விவேகமும் இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மனதில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இந்த காலத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பின் விளைவுகளை பற்றி யோசித்து முடிவெடுக்கணும். அவசர அவசரமாக முடிவு எடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பின் விளைவுகளை யோசித்து கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி முடிவெடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும். அதேமாதிரி சொத்து விற்கும் போதும் வாங்கும் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு வாங்கணும், கூடுதல் கவனத்தோடு விற்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் செவ்வாய் 3ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் இருந்து வரும் கேது பண பரிமாற்ற விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாட்டை கொடுப்பார். குறிப்பாக ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் வரலாம். எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது.
ஜென்ம சூரியன் உங்களுடைய வேலையை கொஞ்சம் வேகப்படுத்துவார், தைரியத்தை அதிகப்படுத்துவார், வேலையில் கரெக்டான நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த காலகட்டம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலை கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து முடிவு எடுக்கிறது நல்லது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய நாட்களாக இருக்குது. புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் நவீன ரக பொருள்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல் ரீதியாக அப்பப்போ சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்குள்ள நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் ஒருவர் ஒருவர் மனம் விட்டு பேசி ஒரு முக்கிய முடிவு எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவசர முடிவு வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க அழகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.